ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வேற லெவலில் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஷால் வந்து இப்போ ஒரு சரித்திர சாதனை வந்து படைச்சிருக்காப்புல. ஸோ சரியான ஒரு மொமெண்ட்டு, கிட்டத்தட்ட நல்ல ஒரு சரியான ஒரு ஓட்டம். அதுலேயும் வந்து 25 செகண்ட், அதாவது 30 செகண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதில் 25 செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. So that is very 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 good. ஏன்னா ரொம்ப செகண்ட்ஸ்லாம் வந்து இல்லை. அதே மாதிரி பெட்டி வந்து 3 பெட்டி வச்சுட்டாங்க. ஸோ அதை தாண்டி செகண்ட்ஸும் கம்மி. ஏன்னா ரயானுக்கு 25 செகண்ட்ஸ் கொடுத்தாங்க, அவன் 17ல் முடித்தான். இவனுக்கு கொடுத்ததே 30 செகண்டு தான். அப்படிங்கிறப்ப 25ல் வந்து பார்த்தீங்கன்னா அதை முடித்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா 120 மீட்டர் கவர் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கூட 5 செகண்டு தான் வந்து கொடுத்தாங்க. போக போக டைம் இன்னும் கம்மியாகிட்டு இருக்கு. அப்போ ஜாக்லின் பாருங்களேன் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கானுங்கன்ட்டு. 75 மீட்ரு, 75 75 என்ன ஆச்சு உங்களுக்கு கதை? 80 மீட்டர் நினைக்கிறேன், 160 மீட்ரு. ஸோ 80 போயிட்டாங்க. அடுத்து 60 120லேருந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு பாருங்க ஒரு 5 செகண்டில். என்னடா இது ரொம்ப அநியாயமாக இருக்குடா. 40 செகண்டாச்சும் கொடுத்து 35 செகண்டில் 160 மீட்டர்லேருந்து 160லேருந்து 180 கொண்டு போனால் எப்படி? 80 80 160 மீட்டரில். இப்போ விஷால் ஓடுனது எவ்வளோ? நீங்கள் 120லாம் 60 40 மீட்டர் எக்ஸ்ட்ராங்க. நான் அநியாயமாக இல்லையாரா அதெல்லாம் அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது இல்லை. 20 20 அப் அண்ட் டவுன் அதிகங்க ஜாக்லினுக்கு. 5 செகண்ட் தான் ஜாஸ்தி, 35 செகண்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஷால்லாம் முடிச்சிருப்பான், 33 34ல் முடிச்சிருக்கலாம். பட் ஜாக்லின் 37ல் வந்தது மிகப்பெரிய விஷயம். ஸோ இப்போ தான் புரியுது. சரி, இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, விஷாலுக்கு வந்து 3 பெட்டி இருந்ததுங்க. 3 பெட்டியில் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பெட்டி கீழே போட்டால் இன்னொரு பெட்டியில் அது 5 லட்ச ரூபா இருந்தோன்னு பட்டுன்னு எடுத்து ஓடி வந்துட்டான். நல்ல ஃபாஸ்ட் விஷால். அந்த இடத்துல பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா இது வந்து லக்லாம் எடுக்கக்கூடிய விஷயம் இல்லை, எஃபர்ட் போட்டான். அந்த இடத்துல நிதானமாக பெட்டி எடுத்தான். ஒரு பெட்டி கீழே விழுந்தாலும் அந்த எடுத்து இவன் பார்த்த பெட்டியில் அது இருந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். திருப்பி அந்த ஸ்ப்ரிண்ட் அடிச்சுட்டு திருப்பி கடற்கடன்னு வெளியே ஓடி வந்து எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து கத்திட்டு இருக்காங்க, ஐயோ விஷால் போயிடாத அது இதுன்ட்டு. ஸோ இவன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கஷன் போகுது. ஏன்னா முத்துக்குமரன் ரயானம் வந்து இங்கே பாரு சௌந்தர்யா மாதிரி போயிட்டு வெட்டி பார்த்து வந்தேன்னா அவ்வளோதான், போனதான் தூக்கணும், சண்டை செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி, இப்போ தான் ஜாக்லினுக்கு சூப்பரான ப்ரெஷர். என்ன ப்ரெஷர் தெரியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன ப்ரெஷர் அப்படின்னா, எல்லாருமே எடுக்கிறாங்க. இப்போயே கேட்டாங்க, எல்லாரும் எடுத்துட்டாங்கடி, நான் மட்டும் தான் எடுக்கல, நான் மட்டும் தான் போவே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரிட்ட வந்து கேட்குறாங்க. மஞ்சரி அதுக்கு வந்து வெளியே இருந்து எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போல, எதுவுமே சொல்லலை. முத்துக்கிட்டேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. மஞ்சரி வந்து ஜாக்லின்கிட்டையும் ரொம்ப நீ எடுக்காத அப்படின்லாம் சொல்லலை. அப்படியா சரி, அதுவும் ஒரு கேம் தான் நடி அப்படின்றாங்க. ஆனந்தி சொல்கிறாங்க, அதுதான் நீ வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், உனக்கு இப்போ உனக்கு ஒரு ப்ரெஷர் வருது பார்த்தியா, எல்லாரும் எடுக்கிறான் நம்ம எடுக்கணுன்ட்டு, அதுதான் கேம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. அந்த கேம் பார்த்து விளையாடு, உஷாராக இருந்துக்கோன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து வைக்கிறாங்க மஞ்சரி.
அதிர்ச்சி கொடுக்குறாங்க. பட் ஜாக்லினுக்கு அதையும் மீறி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு கேம் தான், கேம் தான், கேம் தான். என்ன அர்த்தம்? இது ஒரு கேம். புரியுதா உங்களுக்கு? கேம்னா எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகாத கேம், ஜஸ்ட் எ கேம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனந்தியும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் வர்றது டஃப்பாக தான் இருக்கும், பட் it's possible அப்படின்றாங்க. பாசிபிள் தான், பட் அதை ஓடணும், பட் மைண்ட் செட் பண்ணணும், நீங்கள் வந்து உங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்து ஓடினா ஓடிடலான்ற மாதிரி மஞ்சரியும் சொல்ல, ஜாக்லினுக்கு ஒரே குழப்பம். பவித்ரா கிட்ட இருந்து அப்படியே ஷாக்காக கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, ஆனால் அவங்க ப்ரெஷர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து எடுத்துட்டாங்க, நம்ம எடுக்கணும், நம்ம எப்படி எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி மண்டை வந்து ஃபுல்லாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் தான் அவங்க தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ விஷால் இந்த பணப்பெட்டி எடுத்தோடனே ஜாக்லினுடைய இந்த புலம்பல், அது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்டையும் மஞ்சரி போய், டேய் என்னடா இப்போ ஒரு டாஸ் நீ விளையாண்ட, ரைட்டு ரிஸ்க் எடுத்துட்ட, இப்போ நீ இன்னொரு விளையாண்டனா எப்பட்றா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை உனக்கு உன்னை பிடிச்ச மக்கள்லாம் பயப்பட மாட்டாங்களான்னொடனே, அது இந்த மூலையில் இருக்குது, இந்த மூலையில் எனக்கு எடுக்கணும்னு சொல்லுது, இந்த மூலையில் ஓகே, இந்த மூலையில் எடுக்கணும்னு சொல்லுது. யோ மூளையை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வையா முத்துக்குமரா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நாளைக்கு வேறு பயமாக இருக்குது, எல்லாரும் வந்து நடுங்கிட்டு இருக்காங்க, ஐயோ வெள்ளிக்கிழமை ஏதாவது வந்து எடுத்து எடுத்து போயிட போகிறேன் அப்படின்ற மாதிரி முத்து ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்று தான் அங்கே, அவ்வளோதான். இனிமேல் நிப்பாட்டிடுவாங்க டாஸ்க். ஜாக்லின் எடுத்ததோட கடைசி முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துருச்சு பணப்பெட்டி, கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 9 லட்சம் ஆச்சே. 5 விஷாலு, 2 பவி, 2 ரயான், 9 ஆச்சு. 9 லட்சங்கிறது நல்ல அமௌண்ட்டு தான். ஓகே, வின்னர் அமௌண்ட்லேருந்து குறையுதுங்கிறப்ப இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. 40 லட்ச ரூபா வின்னருக்கு, ஏன்னா 50,000 வந்து முத்துக்கு அப்படின்றதுனால கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.